வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். நமது ராமச்சந்திரன் அனைவருக்கும் இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது அன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய சூரிய உதயத்தை மையமாக வைத்து அதன் பிரகாரம் தினந்தோறும் அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரம் மற்றும் ராகுகாலம், யமகண்டம், குளிகை காலம் மற்றும் ஹோரைகள் அனைத்துமே சூரிய உதயத்தை வைத்து நேரம் மாறிக்கொண்டே தான் இருக்கும். அதைத்தான் நமது சேனலிலே அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று பஞ்சாங்க பதிவானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அன்றைய தினம் அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். பஞ்சாங்கம் ஸ்ரீராமஜெயம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயினி, ருது சிசிர ருதௌ, மாசமானது மாக மாசே, மாசி மாதம் கும்ப மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது துதியாம் துதியை திதி பதினோரு நாழிகை இருபத்தி ஆறு வினாடி காலை பதினோரு மணி ஒரு நிமிடம் வரை. அதன் பிறகு திருதியாம் திருதியை திதி. இன்றைய சிராத்த திதியானது திருதியாம் திருதியை திதி. சூரிய வம்சாவழிகள் சௌராயமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் மற்றும் இந்த பூலோகத்தில், இந்த பிரபஞ்சத்தில், கலியுகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த உங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ மாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தன்று என்ன திதி இருக்கிறதோ அந்த திதியில்தான் இவற்றை செய்ய வேண்டும். ஆனால் தாங்கள் அவர்களுக்கு அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய இவற்றை தாங்கள் செய்யாமல் இருந்தாலும் உங்களுக்கு பித்தர்களுடைய முன்னோருடைய தோஷமானது கண்டிப்பாக வரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இதே சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது பால்குண மாதம் பங்குனி மாதம் மீன மாசே திருதியாம், அதாவது சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியாம் திருதியை திதி. அதாவது சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்கள் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ இல்லை அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ இவர்களுக்கு வருஷா வருஷம் இவற்றை செய்தீர்களேயானால் மற்றும் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கள் கடமைகளை செய்யாமல் இருந்தாலும் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் கண்டிப்பாக பித்ரு தோஷமானது, பித்ரு சாபம், முன்னோருடைய சாபமும் கண்டிப்பாக வரும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்றைய வாசனம் பௌம வாசலே, செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரமானது ரேவதி நட்சத்திரம், நாற்பத்தைந்து நாழிகை முப்பத்தி நான்கு வினாடி. பின்னரவு பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது.
இந்த பூலோகத்தில் கலியுகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மாசி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் ஜனனம் எடுத்து பிறந்த அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்று தான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், தாங்கள் பிறந்த அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நீங்கள் உங்களது பிறந்த நாளை கொண்டாடினீர்களே ஆனால் கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்களுக்கு சுபபலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் தாங்கள் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ தங்களது பிறந்த நாளை கொண்டாடினீர்களே ஆனால் கண்டிப்பாக நூறு சதவிகிதத்திற்கு மேல் அசுப பலன்களானது உங்களை வந்து சேரும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் ஒன்றுமே இல்லை. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் பத்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை எட்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை சுக்கிரன் ஹோரை. காலை பத்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் பதினோரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை சந்திரன் ஹோரை. பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை குருஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராட்டமம். பூரபுல்குனி நட்சத்திரம் பூர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராட்டமம். பூரபுல்குனி நட்சத்திரம் பூர நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் இரவு ஏழு மணி இரண்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். பூரபுல்குனி நட்சத்திரம் பூர நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி இரண்டு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராட்டமம். அதன் பிறகு உத்தரபுல்குனி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் முதல் புதன்கிழமை அன்று காலை ஆறு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.